ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் இயற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். நடப்பு திசை நடப்பு திசைக்கு போகிறதுக்கு முன்னாடி காலபுருஷ தத்துவத்தை பற்றி வீரராகவன் நிறையா சொல்லிகிட்டு இருந்தார். லக்னத்தில் சனி இருந்தால் சோம்பேறியாக இருப்பாங்க. ஆனால் சனியை பற்றியே கல்யாணத்துக்கு பற்றி பேசிட்டு இருந்தார், நல்லா அருமையாக பேசினார். லக்னத்தில் சனி இருந்தால் சோம்பேறித்தனமாக இருக்கும், சுயநலமாக இருப்பாங்க, இப்படிலாம் நிறையா சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் எப்போ அந்த தசை நடந்தால் மட்டும்தான். ஒரு யோகம் இருக்குது, சதுர் சாகர் யோகம் இருக்குது, ஒன்று நாலு ஏழு பத்தில் கிரகங்கள் இருக்குது. ஆனால் அந்த கிரகங்கள் சம்மந்தமாக தசை நடக்கணும். தசை நடந்தால் மட்டுமே அந்த யோகம் நம்மளுக்கு நடக்கும். செவ்வாய் தோசை இருக்குது. செவ்வாய் தசையில் கல்யாணம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு செவ்வாய் தோசை முடிஞ்சிருச்சு, செவ்வாய் தசை முடிஞ்சிருச்சு. ஆனால் செவ்வாய் த தோசை இல்லை. ஆனால் நம்ம செவ்வாய் தோசை இல்லைன்னு சொன்னால் ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ நடப்பு திசை நம்ம நடப்பு திசையை வச்சு தான் பலன் எடுக்கிறோம். நான் இப்போ ஸ்டார்டிங்கில் படிக்க ஆரம்பித்ததுக்கு முன்னாடி இருந்து வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரில. லக்னத்தில் சந்திரன் நிற்கிற அந்த இடம் தான் ராசிங்கிறது, அதாவது சந்திரன் நிற்கிற இடம் தான் ராசின்னு கூட எனக்கு தெரியாது. ஸ்டார்டிங்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் படிக்க ஆர ஸ்டா சார்கிட்ட தான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணேன். காலையிலேருந்து பேசினவங்களாம் நிறையா சொன்னாங்க, அவங்கவுங்க குரு நிறையா. நான் ஸ்டா சார்கிட்ட தான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறமா வெளியே போயெல்லாம் சர்டிஃபிகேட்லாம் வாங்கினேன், அதெல்லாம் வேறு. ஆனால் அந்த நான் இவர்கிட்ட ஜாயின் பண்ணதுக்கப்புறமா எடுத்து என்னுடைய அப்போ ஜாயின் பண்ணும்போது எனக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு பார்க்கும்போது அப்போ தான் புதன் புத்தி ஸ்டார்ட் ஆகுது. புதன் புத்தி ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா தான் நான் அஸ்ட்ராலஜிக்குள்ளே உள்ளே வரேன். அப்போ அந்த நடப்பு தசை நடந்தால் மட்டும்தான் நம்ம என்ன நடக்குமோ அது நம்மளுக்கு நடக்கும், இல்லைன்னா நடக்கவே நடக்காது. இல்லை அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் தெரிஞ்சிட்டேன்ல. இப்போ ஜோசியம் ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன் சார். இல்லை நடப்பு திசையில் நம்ம ஒரு கிரக திசை நடத்துது. அந்த கிரக திசை நடத்துகிற போது அது நின்ற நட்சத்திரம் நட்சத்திரம்லாம் அங்கேயே தானே இருக்குது. கால் கொடுத்தவன் வீடு கொடுத்தவன் இரண்டையும் பார்த்து பலன் சொல்கிறோம். அது வந்து ஒரு ஒன்று ரெண்டு, அதாவது ஒன் ஒன்று பன்னெண்டாக இருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் நம்ம அசுப பலன் சொல்கிறோம். ஆனால் சுப பலன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் தான் பேசிட்டு இருந்தீங்க, அதனால சொல்ல சொல்கிறேன். கேட்கல, அதனால தான் கேட்டேன், கேள்வி கேட்டேன். அஞ்சாம் இடத்துல ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்குது. ஆட்சியாக இருந்த கிரக திசை நடத்துது. அவர் சொந்த தொழில் பண்ணுறாரு, ஆனால் தொழில் அவுட் ஆயிடுது. அப்போ அதுக்கு அந்த இடத்துல தொ தசை புத்தி தான் தசை தான் வேலை செய்யுது. அதாவது கிரகம் அந்த அந்த கிரகம் அது முன்னாடி வரைக்கும் நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, நல்லா தொழில் நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் அந்த கிரகம் ஸ்டார்ட் ஆனோடனே தொழில் அவுட்டு, வேலை இல்லாமல் சுற்றுறாரு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஜாதகம் சொல்கிறேன் பாருங்கள்.
இருக்கு. புரியல. ரீசன் அதான், ஆட்சி பெற்ற கிரகம் அஞ்சாம் இடத்துல இருந்து தசை நடத்துறதுனால அவர் தொழில் போயிருக்கு. வே அவர் தொழில் இல்லை, தொழில் தொழில் போயிடும்.
யாரும் குறுக்கிட வேண்டாம். அவர் இன்னும் பேப்பரில் ஜாதகத்தை எடுத்துகிட்டே இருக்கிறாரு.
அக்டோபர் பதிமூணு எண்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒரு ஜாதகம். டைம் வந்து பத்து நாற்பது பிஎம். சாஃப்ட்வேர் இருந்துச்சுன்னா போட்டு பார்த்துக்குங்க. மிதுன லக்னம், லக்னத்தில் சந்திரன். இது வந்து ஆண் ஜாதகம். அஞ்சாம் அதிபதி ஆட்சி ஆகிறார். இவருக்கு குழந்தை இல்லை. அஞ்சாம் அதிபதி ஆட்சியாக இருக்கார், ஆனால் இவருக்கு இன்னும் குழந்தை இல்லை. இது வேற ஜாதகங்க. இல்லை, அது வேற ஜாதகம், இது வேற ஜாதகம். அது அதோட முடிஞ்சு, இது வேற. நெக்ஸ்ட்டு. சரி, நீங்கள் சாஃப்ட்வேர் இல்லைனா போட்டு பார்த்துக்குங்க. தசை வந்து குரு தசை நடக்கும். குரு தசை குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கும், ஆனால் குழந்தை இல்லை. கு கரகு பவனஸ்தி இல்லைனா குரு ப பதினொன்றுலேருந்து தசை நடத்துது. லக்னத்தில் சந்திரன் இருக்குது. நான் பேசுகிறதே பெருசு, இதில் என்னை வேறு இடையில கன்ஃபியூஷன் பண்ணி விட்டு எப்பவும் பிளாக் ஆயிடுச்சு.
எவ்வளோ தூரம் ரிக்வஸ்ட் பண்ணுறது உங்களுக்காக? கம்முன்னு இருங்கப்பா.
நன்றி, வணக்கம்.
கன்னி பேச்சு அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் அமையும். அவர் முத முதன்னு பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஏற்கனவே பேசியிருக்காரு, சேலத்தில் முன்னாடி மீட்டிங்கில் பேசினார். இருந்தாலுமே அந்த எடுத்துக்காட்டு கொடுத்து கோர்வையாக எடுக்கையில் வீட்டில் யோசிச்சு பார்த்துருப்பாரு, அதெல்லாம் கரெக்டாக வந்திருக்கும். இங்கே ஸ்டேஜில் வராது. அப்போது அந்த தடுமாற்றம் வர்ற இடத்துல நம்ம வந்து அவரை டிஸ்கரேஜ் பண்ணி உட்கார வச்சிடக்கூடாது, அது தப்பாக போயிடும். நாளைக்கு ஜோதிட உலகம் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளரை இழந்துரும்.
நன்றி சார்.
ஆ இப்போ பார்த்தியா, இவ்வளோ கைதட்டலும் உனக்கு வரும். நீ இப்போ உன் பேச்சில் வரும் கண்டிப்பாக, நீ கவலையே படாத.
இப்போ இப்போ பேசுகிற
இப்போ ஒரு ஒரு சின்ன தூண்டில் மட்டும். இப்போ இவர் வந்து பூர்வீகத்தில் இருக்க மாட்டார். இவங்க அப்பா சைடில் ஹெல்ப் இருக்காது, அம்மா சைடில் இருந்து ஓரளவுக்கு ஹெல்ப் இருந்திருக்கும். ஆனால் பூர்வீகம் மாறி இருக்கணும். ஆமான்னு சொல்லு.
ஆமாங்க.
சரி, இல்லை ஆமாம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டா, இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிடக்கூடாதுல்ல, அதனால் ஆமான்னு சொல்ல சொல்லிடுவோம். சரி, எப்படிப்பா இது பலன் எடுத்தது அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு வைங்க. அவர் பேச்சு முடிஞ்சதை நானே சொல்கிறேன் மறுபடியும்.
அந்த ஜாதகத்தை வெங்கடேசனை கன்ஃபியூஷன் பண்ணி விட்டதுனால வேறு ஜாதகம் எடுத்துட்டேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஜூன் ஏழு எட்டு பத்து ஏஎம். அதே மிதுன லக்னம். லக்னத்தில் புதன் ஆட்சி, ரெண்டில் செவ்வாய், நாலில் குரு, ஆறில் ராகு, ஏழில் சந்திரன். இவர் பாருங்கள், செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை ஸ்டார்ட்டில் மேரேஜ் ஆகிருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராகு தசை ஸ்டார்ட் ஆகிருக்குது. மேரேஜ் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை இல்லை. ராகு புதன் சாரை வாங்கியிருக்குது. புதன் ஆட்சியாக தான் இருக்குது, ஆனால் குழந்தை இல்லை. வீடு கொடுத்த செவ்வாய் நீசம், அதனால குழந்தை இல்லை. இவங்க ஐவி ட்ரீட்மெண்ட் ப பண்ண சொல்லியிருக்கேன் நான். போதுங்க சார், அனைவருக்கும் நன்றி.
லாஸ்ட்டாக சொன்னது சூப்பர் யுவராஜ். உண்மையிலேயே அற்புதமான விஷயம் அவர் சொன்னது. பலத்த கரகோஷம் ப்ளீஸ்.
ஜோசியத்தில் நிறைய படிச்சிருக்கார், நிறையா குருமார்கள்ட்டையும் படிச்சிருக்கிறார். நம்ம வேணால் ஆரம்பித்ததாக இருக்கலாம், ஆனால் நிறையா படிச்சிருக்கிறாரு. படித்து அது அந்த கோர்வையாக கொண்டு வர்றதில் ஒரு தடுமாற்றம் இருக்குது, அவ்வளோதான். இந்த ஜாதகம் கேட்க வரவங்க திருப்பி திருப்பி ஒரே கொஷின் கேட்பாங்க, பார்த்துருக்கீங்களா? கல்யாணம் ஆயிடுச்சான்னு பாருங்கள். நமக்கு வந்து ஆஃப் கண்டிஷனில் இருப்போம், ஆயிருக்குமா ஆயிருக்காதா அப்படின்ற மாதிரியே இருப்போம். அப்போ இந்நேரம் ஆயிருக்கணும், சரி சொல்லுங்கள் அப்படின்னாக்க அப்போ ஆகலையோ. அதாவது அந்த நடுக்கோட்லேயே வண்டி ஓட்டுவான், லெஃப்ட்லேயும் திருப்ப மாட்டான், ரைட்லேயும் திருப்ப மாட்டான், இண்டிகேட்டரும் போட மாட்டான், கையும் காமிக்க மாட்டாங்க, அப்படியே போயிட்டுருப்பான் ஒரு நிதானமாகவே. அப்படி நம்மால் கிளம்பிட்டார். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் இரியா, இந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்கரேஜ் பண்ணணும். நம்ம எல்லாருமே ஜோசியர் தானே, அப்போ நம்ம தான் என்கரேஜ் பண்ணணும். ஒரு இடத்துல போய் இவர் இறங்குனாருன்னா பதில் சொல்ல முடியாமல் நின்னா அது வந்து அது நம்ம எல்லாத்துக்கும் தான் தப்பே தவிர அவருக்கு மட்டும் கிடையாது, நம்ம எல்லாத்துக்கும் தான் தவறு. சரி, அந்த கவனத்தை திருப்புறதுக்கு தான் நான் அந்த மாதிரி சொன்னேன். எதுக்கு சொன்னேன்னா, அப்பா வழியில் வந்து இது இல்லை அப்படின்னது எதனால அப்படின்னா சிம்பிள். அவர் போட்டிருக்க சட்டையில் காலர் கிடையாது, அரை காலர் தான் இருக்குது இல்லையா? அப்போ தகப்பனார் வழியில் இவருக்கு செட் ஆகிருக்காது, அப்போ பூர்வீகத்தில் இவர் இருக்க முடியாது. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சரிங்களா? ரெண்டாவது, அவர் அந்த கலருமே அதுக்கேற்ற மாதிரி கலர் தானே. சரி, வெள்ளை கலரில் போடலை இல்லை. அம்மா வழியில் ஹெல்ப்பாக இருக்கும்னு சொன்னீங்க, அது எப்படி சொன்னேன் அப்படின்னாக்க, இந்த இடத்துல கவனமாக கேளுங்க, ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு இது, ஆழமான கால்குலேஷன். என்னென்னா, புழுக்கை போட்டிருக்காரு இல்லையா, ரெண்டு கையிலையும் தானே புழுக்கை இருக்குது, ஒன்றுக்கு மட்டும் இல்லை இல்லை ரெண்டுலையும் தானே இருக்குது. அப்போ ரெண்டுனாக்கும் சந்திரன் தானே, அப்போ அம்மா வழியில் ஹெல்ப் இருக்கும், அப்பா வழியில் ஹெல்ப் இருக்காது, அவ்வளோதான்.
இவ்வளோதான் கால்குலேஷன் இல்லையா? அது மாதிரி மீண்டும் நம்ம யுவராஜ் வந்து நம்மளோட பாத யாத்திரைக்கு வர்றாரு, எல்லாத்துக்குமே வர்றாரு, ஒவ்வொரு தடவையும் வருவார். அடுத்த மீட்டிங்லேயும் பேசுவார். ஆனால் இதே மாதிரி இல்லை, இன்னும் சிறப்பாக பேசுவார். நல்லா பேசுவார்ல?
சார், நான் ஜாதகத்து பலன்லாம் நல்லா சொல்லிடுவேன்.
அதை தான் சொன்னேன். இல்லை, அவங்க கன்ஃபியூஸ் பண்ணிட்டு போகிறாங்கப்பா, அவங்க என்னத்தையோ சொல்லிட்டு போகிறாங்க, நம்ம அதை யோசிக்கவே கூடாது. ஆ ரைட், அடுத்த தடவை நீங்கள் வர்ற நல்லா பேசுவேன், இதை விட நல்லா பேசுவேன்.